அமெரிக்காவோட ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள் தொழில்நுட்பம் இல்லைனா டார்க் ஈகிள்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கான்செப்டை பற்றி 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். நம்மளோட சேனலில் இதை பற்றி தெளிவாக ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். ஏன்னா அமெரிக்கா தொழில்நுட்பத்தில் ரொம்பவே கோல வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு. அதுவும் இந்த பாதுகாப்பு துறையில் எந்த ஒரு தொழில்நுட்பம் வந்தாலும் அதில் டாப் மோஸ்ட் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய நாடு. இவங்களோட டெக்னாலஜிக்கு எதிராக ஒரு நாடு ஒரு ஆயுதத்தை உருவாக்கணும், இல்லை இவங்களோட ஒரு தொழில்நுட்பத்துக்கு எதிராக இன்னொரு நாடு போட்டி போடணும்னா அது இவங்க கொடுக்குற ரிசல்ட் அளவுக்கு அவங்களால கொடுக்க முடிய மாட்டது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட இந்த அமெரிக்காவே ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் ரஷ்யாவை விடவும் சீனாவை விடவும் ஈரானை விடவும் பின்தங்கி இருக்காங்கன்னா யாராலேச்சும் நம்ப முடியுமா? ஆனால் இந்த பேச்சுக்கள் எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகியிருக்கு. அமெரிக்கா அவங்களோட முதல் ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிளான த டார்க் ஈகிளை இப்போ முதல் முறையாக டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மிசைல்னா என்ன? நார்மலாக ஹைப்பர்சானிக்னு சொன்னாலே நிறைய குழப்பங்களானது இருக்கு. இது பெயரால மட்டும் இல்லை, அதோட ஒர்க்கிங்லேயும் நிறைய குழப்பங்களானது இருக்கு. ஸோ இதை பற்றி தான் இந்த பதிவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். அமெரிக்காவின் முதல் hypersonic glide vehicle the Dark Eagle கூடிய சீக்கிரத்தில் சர்வீஸ்க்கு வரப்போகுது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham TP Trendings. America and hypersonic technology இந்த ஒரு டாபிக் எடுத்தோனாலே இது வரைக்கும் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வெற்றி இல்லைன்னா அமெரிக்கா அச்சீவ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி பேசணும்னா அதில் ரொம்ப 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 கம்மியான கண்டென்ட் தான் இருக்கு. டெக்னாலஜி வைஸ் பார்த்தோன்னா உலகத்தில் முன்னோடியாக இருக்க ஒரு நாடு அமெரிக்கா தான். ஏன்னா 1990கள்லேயே ஸ்டெல்த்னு ஒரு தொழில்நுட்பத்தை ரொம்பவும் பெரிய அளவில் காமிச்சாங்க. முதல் ஸ்டெல்த் விமானத்தை உருவாக்குனது இந்த அமெரிக்கா தான். ஆனால் அதை ஒரு போர் விமானமாக ஃபைட்டர் ஜெட்டாக மாற்றி அதை இந்த அளவுக்கு பெருசாக காமிக்க முடியுன்றதை F-22 ராப்டரில் 2000 ஆண்டுகளோட தொடக்கத்திலேயே காமிச்சு ஒட்டுமொத்த உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சாங்கன்னு சொல்லலாம். இவங்களுக்கு சரி நிகராக அந்த சோவியத் யூனியன் 90களில் கரையுது. 90களில் கரைஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யான்ற ஒரு நாடு உருவாகி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட எக்கானமி எல்லாம் பில்ட் பண்ணி 5ஆம் தலைமுறை தொழில்நுட்பத்தை உருவாக்குறதுக்கு அவங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருந்த கால அளவு பார்த்தோன்னா 20 வருஷம். ஏறத்தாழ 20 வருஷம் கழிச்சு தான் ரஷ்யாவால் இப்படி ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்க முடிஞ்சது. இதுக்கு நடுவில் சீனா இன்னும் நிறைய நாடுகள் எல்லாமே ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தில் ரொம்ப முன்னேறினவங்களா ஆறிட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு டெக்னாலஜி எடுத்தாலும் ஏர் டு ஏர் மிசைலாக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் உருவான எந்த ஒரு மிசைலாக இருக்கட்டும், சோவியத் யூனியன் உடஞ்சதுக்கு அப்புறமா அமெரிக்காவை தொழில்நுட்பத்தில் அடிச்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. ஆனா இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பம்ன்றது மட்டும் அமெரிக்காவுக்கு கிட்டத்தட்ட ஒரு முடியாத காரியமா மாறுச்சு. காரணம் என்ன தெரியுமா? இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்துல இப்போ வரைக்கும் டாப்ல இருக்கிறது ரஷ்யா மட்டும்தான். இதை வந்து நிறைய பேர் சொன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஆனா இன்னைய உலகத்துல இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் டெக்னாலஜில ஹைப்பர்சானிக் மிசைல் டெக்னாலஜி அதுல டாப் இடத்துல இருக்கிறது ரஷ்யா மட்டும்தான். அவங்களுக்கு அடுத்தபடியாக தான் சீனா, அவங்களுக்கு அடுத்தபடியாக இப்போ ஒர்க்கிங் கண்டிஷன்ல வச்சிருக்கிறதுன்னு பார்த்தோன்னா ஈரான் கிட்ட இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களையும் லிஸ்ட்ல எடுத்தோன்னா இது எல்லாத்துக்கும் அடுத்தபடியாக தான் அமெரிக்கா வருவாங்க. அதுக்கு மெயினான காரணம் என்ன தெரியுமா? அமெரிக்காவோட இந்த ஹைப்பர்சானிக் வரலாறு எடுத்து பார்த்தோன்னா நிறைய இடங்கள்ல ரஷ்யா வந்து இப்படி ஒரு சீக்ரெட் ப்ராஜெக்ட்ல இருக்காங்க, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸால இன்டர்செப்ட் பண்ண முடியாத ஒரு ஏவுகணையை உருவாக்குறாங்கன்னு தகவல்கள் கிடைக்க ஆரம்பிச்சதும் அமெரிக்காவும் அவங்களோட சீக்ரெட் ப்ராஜெக்ட்ஸ்ல இறங்குறாங்க. ஆனால் அவங்களோட அந்த ஒட்டுமொத்த டைம் லைன் எடுத்து பார்த்தோன்னா 10 டெஸ்ட் பண்ணாங்கன்னா அதுல 1 தான் சக்சஸ்ஃபுல்லாக முடியும், 9 டெஸ்ட் ஃபெயிலியர் ஆகும். இதுக்கு என்னால் ரெண்டு உதாரணத்தை நல்லதா ரெண்டு உதாரணத்தை சொல்ல முடியும். ஒன்று, போயிங்கோட X-51 wave rider. இது அமெரிக்காவோட முதல் ஏர் பிரீத்திங் ஸ்கிராம்ஜெட் இன்ஜினால உருவாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை, ஹைப்பர்சானிக் ஏவுகணையா ப்ராஜெக்ட் எல்லாம் இதுக்கு கொண்டு வரப்பட்டு ஆல்மோஸ்ட் அதோட இன்ஜின்ஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ற அளவுக்கு போயிட்டாங்க. அதோட ஒரு ப்ரோட்டோடைப்பையும் உருவாக்குற அந்த ஒரு நிலைமையில இருந்தாங்க. ஆனா ப்ரோட்டோடைப் உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறமா அதுல ஏற்பட்ட பல ஃபெயிலியர்ஸ், இது ஓவரால் பார்த்தோன்னா 8ல இருந்து 9 ஹை லெவல் டெஸ்டிங்க்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. அந்த 9 டெஸ்டிங்ல 8 டெஸ்ட்ல இது ஃபெயிலியர் ஆகியிருக்கு. அதோட இன்ஜின்ல பிரச்சனைன்றதையும் தாண்டி அதோட கைடன்ஸ் சிஸ்டம், அது மெனுவர் பண்ணக்கூடியது. ஏன்னா ஹைப்பர்சானிக் மிசைலை பொறுத்த வரைக்கும் மெனுவரிங்கிறது அதோட பாதையை மாத்தி போறன்றது தான் முக்கியமான கான்செப்டே. அதுல ஏற்பட்ட சில பிரச்சனைகள்னு ஒட்டுமொத்தமா 2015க்கு முன்னாடியே இதை ஸ்கிராப் பண்ணிடுறாங்க. இன்னொரு பேரு ARRW. இது வந்து லாங் ரேஞ்ச் மிசைலோட ஒரு பகுதி மட்டும்தான். இது ARRWனா என்னன்னு கேட்டீங்கன்னா air launched rapid response weapon. இது வந்து ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் அந்த ஒரு கான்செப்டே தான். ஆனால் இந்த ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலையே இந்த ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தை உள்ள கொண்டு வரப்போ அந்த வார்ஹெட்டை மெனுவர் பண்ண வைக்கணும். இதுலேயும் அமெரிக்காவுக்கு நிறைய தோல்விகளானது ஏற்பட்டுச்சு. இதையும் ஒட்டு மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் பக்கம் போகல. கடைசி அமெரிக்காவுக்கு இருந்தது தான் லாங் ரேஞ்ச் ஹைப்பர்சானிக் வெப்பன். இதோட ஷார்டஸ்ட் ஃபார்ம்னு பார்த்தோன்னா LRHWன்னு சொல்லுவாங்க. ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள். இரு, ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள் தானே சொன்னேன், ஒரு நிமிஷம் இரு. ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல்னு ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஆமாம். ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்னு ஒன்று சொல்கிறேன், ஆமாம். ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலையும் ஹைப்பர்சானிக் மிசைல்னு சொல்றியே, மூணுமே ஹைப்பர்சானிக் மிசைலா இல்லை இது மூணுக்கும் வேற வேற ஃபங்க்ஷன் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் இந்த வீடியோ கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஹைப்பர்சானிக்னா என்ன? சத்தத்தோட வேகம் மேக் 1ல இருந்து நம்ம கனெக்ட் பண்ணலாம். அதாவது ஒரு 1200 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்க. இப்படி சத்தத்தோட வேகத்தை விட கம்மியாக போகக்கூடிய பொருட்களை சப்சானிக் ஸ்பீடில் போகக்கூடிய இல்லை சப்சானிக் ஸ்பீடை கொண்ட அந்த ஒரு ஆப்ஜெக்ட்னு சொல்லுவாங்க. சத்தத்தோட வேகத்தை விட 5 மடங்கு, அதாவது மேக் 5 தான் ஹைப்பர்சானிக் வேகம்னு சொல்லுவாங்க. இந்த மேக் 5 தாண்டி எந்த ஒரு ஆப்ஜெக்ட் போனாலும் அது ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் டிராவல் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஆப்ஜெக்ட் தான். நம்மளோட ட்ரெடிஷ்னல் பாலிஸ்டிக் மிசைல், நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாலிஸ்டிக் ஏவுகணை, இது எல்லாமே ஹைப்பர்சானிக் வேகத்தை கொண்ட ஏவுகணைகள் தான். ஆனால் அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் எந்த இடத்துல ஏற்படும்ன்றதை நிறைய டைம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள், அதாவது இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கூட கம்பேர் பண்ணுறப்போ அதோட பாதையை, அது உள்ள வரக்கூடிய அந்த பாதையை இஷ்டத்துக்கு மாற்றும். ஒன்று எஸ்மென் ஒரு மாதிரி இப்படி பண்ணும், அப்படி இல்லையா அதோட பொசிஷனை மேலே மாத்துறது கீழே மாத்துறதுன்னு மாத்துறப்போ traditional ballistic missile defence system இப்போதைக்கு கரண்டாக ஆக்டிவாக இருக்கக்கூடிய THAAD, S-500, SM Block 3 இந்த மாதிரி எந்த ஒரு வேரியண்டாலையும் இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இன்டர்செப்ஷன் பாயிண்ட்டை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ பாலிஸ்டிக் மிசைல்ஸை விட ரொம்பவும் அப்கிரேட் பண்ணப்பட்ட தொழில்நுட்பத்தோட ஒரு அடுத்த பரிணாமம் தான் இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைன்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணையிலையும் 3 வேரியன்ட் இருக்கு. இதுல ALBM, air launched ballistic missile, இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா ரஷ்யாவோட கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல். அது வந்து கம்ப்ளீட்டான ஒரு ஹைப்பர்சானிக் மிசைல் கிடையாது. ஆனால் ஹைப்பர்சானிக் வேகத்தில் மெனுவர் பண்ணுறதுனால அதை air launched ballistic missile ALBM hypersonic வெப்பன்னு சொல்லலாம். இரண்டாவதாக இருக்கக்கூடியதான் ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிள். இப்போ அமெரிக்கா டெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல, இதுக்கு என்னால் ரெண்டு உதாரணத்தை கொடுக்க முடியும். ஒன்று ரஷ்யாவோட ஆவங்கார்ட் ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள், ரெண்டாவது சைனாவோட DF-27 இல்லை அந்த DF சீரீஸ்ல இருக்க நிறைய ஏவுகணைகளை சொல்லலாம். மூணாவது தான் அமெரிக்காவோட இந்த Dark Eagle long range hypersonic glide vehicle. நாலாவதா ஈரான் கிட்ட இருக்குல்ல அந்த ஃபட்டா 2, அதுவும் ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள் தான். இது எல்லாமே கிளைட் வெஹிக்கிள் டெக்னாலஜியில் வந்துடும். இது பாலிஸ்டிக் மிசைலில் பயன்படுத்துறது. மூணாவதா இருக்கக்கூடியதான் ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல். இந்த தொழில்நுட்பம் இப்போதைக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல அண்ட் ரேபிட் ப்ரொடக்ஷன்ல ரஷ்யா கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல் கேட்டகரியில ஏவுகணை உலகத்தோட எந்த நாடு கிட்டையும் இப்ப ஆக்டிவா அவங்களோட படைகள்ல இந்த ஒரு வகையில ஏவுகணை கிடையவே கிடையாது. ஸோ ஹைப்பர்சானிக் ஏவுகணையில இந்த மூணு வகை இருக்குல்ல, அது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நம்ம பார்த்துடலாம். Hypersonic air launched ballistic missile இது நிறைய நாடுகளோட படைகள்ல இருக்கு. ஆனா நார்மலான ஒரு ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல்ன்றது கீழே கிரவுண்ட் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்து இதுக்கு ரொம்பவே வேறுபடும். நார்மலாக பாலிஸ்டிக் மிசைல லான்ச் பண்ற மாதிரி இதை லான்ச் பண்ண தேவையில்லை. ஒரு ஏர்கிராஃப்ட்ல ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு நம்ம அதை லான்ச் பண்ணோம்னா அங்கிருந்து அதோட சாலிட் பூஸ்டர்ஸ் ஆன் ஆகி அது திரும்பவும் அந்த ஒரு பேரலல் ட்ரெஜெக்டரி, அந்த பேரபோலா ட்ரெஜெக்டரி எடுத்து நார்மல் பாலிஸ்டிக் மிசைல் மாதிரி வேலை செய்யும். ஆனால் இதில் ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்தது ரஷ்யா தான். முதல் முறையாக வெளியில காட்டினதும் ரஷ்யா தான். இந்த இடத்துல கொண்டு வந்துட்டாங்கன்னு நான் சொல்றது வெளியில ஒரு ஒர்க்கிங் மாடலை கம்ப்ளீட்டாக காட்டியிருக்காங்க, அதை தான் நான் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றேன். ஸோ இப்படி ரஷ்யா அதில் என்ன சேஞ்சஸ் பண்ணாங்கன்னா, இஸ்காந்தர் மிசைலை பற்றி நம்ம பார்த்துருக்கோம்ல, அதே இஸ்காந்தர் மிசைலோட ஒரு ஃபோட்டோ காப்பி, அதில் சின்ன சின்ன அப்கிரேட். இதுதான் ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலான கின்சால் ஏவுகணை. இதில் வந்து ரெண்டு ஸ்டேஜஸ் இருக்கும். முதல் ஸ்டேஜ் சாலிட் ப்ரொப்பலண்ட் தான். இந்த சாலிட் ப்ரொப்பலண்ட்டை ஏன் அதிகமாக பயன்படுத்துறாங்கன்னா, நார்மலாக திரவ எரிபொருளாக சொல்லக்கூடிய அந்த லிக்விட் ப்ரொப்பலண்ட்டை விட இது ரொம்ப வேகமாக அது ஒரு கம்பிஷன் ரேட் இருக்கும், அது எரியக்கூடிய தன்மையானது. ஸோ ரொம்ப கம்மியான டைமில் அதிக வேகத்துக்கு கொண்டு போகணும்னா இந்த சாலிட் பூஸ்டர்ஸ் தான் பயன்படுத்துவாங்க. திட எரிபொருள் பயன்பாடுன்னு சொல்லலாம். இப்படி அது பயன்படுத்தப்பட்டதுக்கு அப்புறமா இது அதோட ஹைட் அட்டைன் பண்ணதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த வார்ஹெட் மட்டும் பிரியும். இப்படி வார்ஹெட் பிரியிறப்போ அது திரும்பவும் எர்த்தோட அட்மாஸ்பியர்லேயே தான் இருக்கும். நார்மல் பாலிஸ்டிக் மிசைலானது எர்த்தோட வளிமண்டலத்தை தாண்டி மேலே போய்கிட்டு திரும்ப ரீஎன்ட்ரி ஃபேஸில் தான் அட்மாஸ்பியருக்குள்ள வந்ததுக்கப்புறம் அதோட வார்ஹெட்டை ரிலீஸ் பண்ணும். ஸோ இந்த ஒட்டுமொத்த டெக்னாலஜியும் இல்லை இதுக்கு மேலே இருக்க அந்த அத்தனை பொசிஷனையும் இந்த ஏர் லான்ச் பாலிஸ்டிக் மிசைலை நம்மளால பைபாஸ் பண்ண முடியும். இப்படி பைபாஸ் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த தொழில்நுட்பம் தான் இந்த கிளைட் ஃபேஸை இல்லைனா அதோட டெர்மினல் ஃபேஸை இந்த ஏர் லான்ச் பாலிஸ்டிக் மிசைல் ஆரம்பிக்கும். ஆனால் நார்மல் கிளைடிங் வெஹிக்கிளுக்கும் இல்லை நார்மல் பாலிஸ்டிக் மிசைலோட வார்ஹெட்டுக்கும் இதுக்கும் மேஜரான தொழில்நுட்பம் என்ன மாறும்னா, இதோட அந்த வார்ஹெட் கூட அட்டாச்சு த்ரஸ்டர்ஸ் இருக்கும். இது என்ன பண்ணுனா, அது காற்றை கிழிச்சுக்கிட்டு வரப்போ அதோட பாதையை மாத்துறதுக்காகவும் அதோட வேகத்தை கூட்டுறது குறைக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இதுதான் பண்ணும். அதனால தான் இந்த மிசைல் இஷ்டத்துக்கு மெனுவர் பண்ணும், அதை இன்டர்செப்ட்ன்றது பண்ண முடியாது. இது ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலை பொறுத்த வரைக்கும். ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி நம்ம ரொம்ப ஆல்ரெடி பேசிட்டோம். இன்னமும் அதை பற்றி தெளிவாக பேசினா இந்த வீடியோ பெருசாக போயிட்டே இருக்கும். ஸோ ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்னா என்னன்னா, இந்த பாலிஸ்டிக் மிசைலோட உச்சியில் நார்மல் MIRV தொழில்நுட்பம் மல்டிபிள் இண்டிபெண்டன்ட் ரீஎன்ட்ரி வெஹிக்கிளுக்கு பதிலாக இந்த ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிளை வைக்கிறதுனால அது ஏரோடைனமிக்கலி அதில் அதோட ஃபின்ஸை அட்ஜஸ்ட் பண்ணுறதுனாலையும் இல்லை ஏரோடைனமிக்கலி அதை டிசைன் பண்ணுறதுனாலையும் நார்மலாகவே அது வரக்கூடிய வேகத்தில் காற்றுல மிதந்துக்கிட்டே அதோட பொசிஷனை மாற்றி, சிம்பிளாக சொல்லணும்னா இப்படி பண்ண வேண்டியதை சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான். ஆனால் இது அது பண்ணுறதுக்கு காரணம் இருக்குது. எதிரிகள் வந்து இன்டர்செப்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அடைய வேண்டிய இலக்கை வெவ்வேறு வழிகளில் போயிட்டு அடையிறது தான் இந்த ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்னு சொல்லலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ரா த்ரஸ்டர்ஸ் எதுவுமே இருக்காது. பூமியோட கிராவிட்டியும் அது அட்மாஸ்பியருக்குள்ள வர அந்த வேகத்தையும் மட்டுமே பயன்படுத்தி இது சத்தத்தோட வேகத்தை விட மேக்ஸிமம் 30 மடங்கு வேகம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு தன்மையுடைய ஒரு ஏவுகணை அமைப்புன்னு சொல்லலாம். கடைசியாக இருக்கிறது தான் ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல்ஸ். இதுதான் ரொம்ப ஒரு முக்கியமான கான்செப்ட். இந்த தொழில்நுட்பம் யார்கிட்டையும் இல்லைன்னு சொல்லலாம். ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல்ஸை பொறுத்த வரைக்கும் ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைல் மாதிரியோ இல்லை ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள் மாதிரியோ இதுக்கு அந்த மெக்கானிசம்ன்றது கிடையாது. இதில் ஏர் பிரீத்திங் ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்ஸை பயன்படுத்துவாங்க. ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்னா சவுண்டோட வேகத்தை விட 2 மடங்கு மேக் 2க்கு அப்புறம் போனால் தான் அது ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா அது அந்த அளவுக்கு த்ரஸ்ட்டை கொடுக்கறதுனால அதுக்கு அந்த அளவுக்கு ஏர் இன்டேக்ன்றது தேவை. ஸோ இதில் 2 ஸ்டேஜ், இனிஷியலில் மேக் 2 அட்டைன் பண்ணுறதுக்காக சாலிட் பூஸ்டர்ஸையும் அதுக்கப்புறம் லிக்விட் பூஸ்டர்ஸையும் தான் இதில் பயன்படுத்திருப்பாங்க. ஏன்னா இந்த இன்ஜினோட வடிவமைப்புக்கு அந்த ஃபியூல் தான் எஃபிஷியன்ட்டாக இருக்கும். இந்த ஏர் பிரீத்திங் இன்ஜின்ஸை கொண்ட இந்த ஏவுகணை தான் உண்மையிலே ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸால அன்இன்டர்செப்டபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணைன்னு சொல்லலாம். ஏன்னா இது லைவா இதுக்கு வந்து இனர்ஷியல் கைடன்ஸ் சிஸ்டம், அது மட்டும் இல்லாமல் சேட்டலைட் நேவிகேஷன், GPS இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த 3 ஏவுகணையிலுமே அது சத்தத்தோட வேகத்தை விட அதிகமாக போறப்போ plasma shield, highest form of energy, அந்த மாலிகூல்ஸ் எல்லாமே ஹீட் ஆகிறதுனால அந்த பிளாஸ்மா ஷீல்டு முன்னாடி கிரியேட் ஆகும். இந்த பிளாஸ்மா என்ன பண்ணுனா, என்னதான் எதிரிகளோட ரேடார் இதை ட்ராக் பண்ணணும் இல்லை உள்ள வரக்கூடிய இந்த ஏவுகணையை கண்டுபிடிக்கணும்னா உங்களோட ரேடார் அலைகளை இதை நோக்கி அனுப்பிச்சாலும் அந்த ரேடார் அலைகளை அது ரிப்பல் பண்ணாது. இந்த ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜி உள்ள வரக்கூடிய அந்த ரேடார் அலைகளை அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படி அப்சர்வ் பண்றப்போ அந்த இடத்துல இது இன்னமும் ஸ்டெல்த்தை அதிகப்படுத்தும். இப்போ எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, ஏன்னா ரேடார் அலைகள்ன்றது அந்த இடத்துல லாஸ் ஆகிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் இந்த மாதிரி அதிகமான ரேடார் அலைவரிசை மிஸ்மேட்ச் ஆகுறதையும் இல்லை அதிகமான ரேடார் அலைவரிசைகள் லாஸ் ஆகுறதையும் கணக்கு பண்ணி இந்த இடத்துல பலிஸ்டிக் மிசைல் வரது இல்லை இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் வரதை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த 3 கான்செப்டும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல இரண்டாவதா இருக்கக்கூடிய கான்செப்ட் தான் இப்போ அமெரிக்கா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, LRHWன்னு சொல்லக்கூடிய the Dark Eagle long range hypersonic weapon system. சரியா இருக்கே. இப்போ ஹைப்பர்சானிக் மிசைல்ல இத்தனை தொழில்நுட்பம் இருக்கு, இத்தனை நாடுகள் கிட்ட இருக்கு, இத்தனை வகையில இருக்குன்றது தெரிஞ்சிருச்சு. மற்ற நாடுகளோட ஏவுகணைகளே, இப்போ ரஷ்யாவோட ஏவுகணையை பேட்ரியாட்டால இன்டர்செப்ட் பண்ண முடியாது, தாடால இன்டர்செப்ட் பண்ண முடியாது, இல்ல SM series, GMD இந்த மாதிரி எதுனாலும் இன்டர்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றல. அப்ப அமெரிக்காவோட ஏவுகணையை மற்ற நாடுகளால இன்டர்செப்ட் பண்ண முடியுமா? S-500ஆல இன்டர்செப்ட் பண்ண முடியுமா? S-550ஆல இன்டர்செப்ட் பண்ண முடியுமா? இல்ல S-400ஆல இன்டர்செப்ட் பண்ண முடியுமானா ப்ராக்டிகலி இது எதாலையும் இன்டர்செப்ட் பண்ண முடியாது. ஆனால் அதுக்கு சில பாசிபிள் சினாரியோஸ் ஆனது இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த மிசைலோட ஒர்க்கிங்கை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்பதான் இதை இன்டர்செப்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கான்னு தெரியும். உள்ள வரக்கூடிய இந்த ஹைப்பர்சானிக் வெஹிக்கிளை பெரும்பாலும் ரெண்டு வகையில பிரிப்பாங்க. ஒன்று, அந்த ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிள்னே தனிப்பட்ட ஒரு மிசைல ஹைப்பர்சானிக் கிளைடர் லான்ச் வெஹிக்கிள்ன்றது உருவாக்கப்பட்டிருக்கா, இல்லை நார்மலான வார்ஹெட்ஸ் கூட ஒரு மிசைல பல வார்ஹெட்ஸை வைக்கலாம், அந்த வார்ஹெட்ஸ் கூட 6 கூட 7 இல்லை 10 கூட 11 இதை சேர்க்க போறாங்களான்னுட்டு. இதில் ரெண்டு தரப்புக்கும் வெவ்வேறு வித்தியாசங்களானது இருக்கு. முதல்ல அந்த ஹைப்பர்சானிக் கிளைடர் லான்ச்சரை பொறுத்த வரைக்கும் அதுக்குன்னு பிரத்யேகமான ஒரு பூஸ்டர் உருவாக்கப்படணும். இந்த பூஸ்டர் உருவானதுக்கு அப்புறமா நார்மலாக ரெண்டு ட்ரெஜெக்டரி நான் சொல்லியிருக்கேன்ல, பாலிஸ்டிக் மிசைல் ட்ரெஜெக்டரி கீழே எர்த்தோட அட்மாஸ்பியர்ல இந்த ஏர் லான்ச்டு பாலிஸ்டிக் மிசைலோட அந்த ட்ரெஜெக்டரி, இது ரெண்டுத்தையுமே இது ஃபாலோ பண்ணாது. நார்மலாக இந்த மிசைல் லான்ச் ஆனதுக்கு அப்புறமா இது ரெண்டுத்துக்கும் நடுவில் எர்த்தோட அட்மாஸ்பியருக்கும் நார்மல் பாலிஸ்டிக் மிசைல் அதோட ட்ரெஜெக்டரிக்கு நடுவில் டிப்ரெஷன் ட்ரெஜெக்டரி, அழுத்தம் கூடிய ஒரு பகுதி இருக்கும். அந்த பாத்தை தான் இது சூஸ் பண்ணும். இப்படி சூஸ் பண்றப்ப என்ன ஆகும்னா நார்மல் பாலிஸ்டிக் மிசைல் மாதிரி இல்லாம இதோட ரேஞ்ச் அதை விட கொஞ்சம் குறையும். ஆனாலும் இதோட வேகம்ன்றது குறையாது. இப்படி யூஸ் பண்ணக்கூடிய அந்த கிளைடர்ல பல மெட்டீரியல்ஸை பயன்படுத்தியிருப்பாங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா silicon nitride, refractory ceramics, fibre reinforced composite materials, alumina, zirconia, vapour deposited carbon, இது எல்லாத்தையுமே அதில் பயன்படுத்தியிருப்பாங்க. இப்படி பயன்படுத்துறப்ப என்ன ஆகும்னு பார்த்தோம்னா அது பிளாஸ்மா கிரியேட் ஆனாலும் சரி, இல்லை உள்ள ரீஎன்டர் ஆகிறப்போ அதிகப்படியான எனர்ஜி வந்து உருவானாலும் சரி, அது எல்லாத்தையும் விஸ்டன் பண்ணி உள்ள இருக்கக்கூடிய அந்த வார்ஹெட்டை டேமேஜ் ஆகாமலும் உள்ள இருக்கக்கூடிய அந்த கம்யூனிகேஷன் டிவைசஸை டேமேஜ் பண்ணப்படாமலும் பார்த்துக்கும். ஸோ நாளைக்கு ரஷ்யா மேலே இந்த ஒரு ஏவுகணையை அமெரிக்கா பயன்படுத்துறாங்க, இல்லை இப்படி பயன்படுத்தினதுக்கு அப்புறமா என்ன நடக்கும், ரஷ்யாவோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் இல்லை ஏவுகணை தடுப்பு அமைப்புகளால இதை இன்டர்செப்ட் பண்ண முடியுமானா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் 99% கிடையாது. என்னதான் வந்து நம்ம ஹைப்பர்சானிக் தொழில்நுட்பத்தில் இப்போ ரஷ்யா பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க, இப்போ வந்து அந்த தொழில்நுட்பம் யார்கிட்டயும் இல்லைன்னு சொன்னாலும் வருங்காலங்களில் இந்த நிலைமை மாறும். அப்படி மாறுறப்போ S-400 இருந்தாலும் சரி, S-500 இருந்தாலும் சரி, ப்ராக்டிக்கலி இதை வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுன்றது நியர்லி இம்பாசிபிளான ஒரு விஷயம். அந்த 1%க்கான காரணம் இன்டர்செப்ட் பண்ண முடியும்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அதையும் இதில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த டார்க் ஈகிள் இதோட ரேஞ்ச் பார்த்தோன்னா 7000 கிலோமீட்டருக்கும் இதோட எக்ஸ்டெண்டட் ரேஞ்சுன்றது, ஆவரேஜ் இதோட ரேஞ்சுன்றது 1500 கிலோமீட்டருக்கும் கூட. இப்போ இந்த டார்க் ஈகிள அமெரிக்கா வந்து இப்போ வந்து இந்த லான்ச் பண்ற மெக்கானிசம் பொறுத்த வரைக்கும் டிரான்ஸ்போர்ட் ஏர்டர் லான்ச்சர்ல இருந்தும் வருங்காலங்களில் அவங்களோட வெர்ஜினியா கிளாஸ் சப்மரைன்ஸ்ல இருந்தும் லான்ச் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடவே ஸ்டெல்த் ஃப்ரிகேட்ஸ்ல இருந்தும் லான்ச் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த TL கான்செப்டே எடுத்துப்போம். அமெரிக்கா இதை ஃபயர் பண்றாங்கன்னா குறிப்பா இது வந்து ஜெர்மனியோட பேசஸ்லையும் போலாந்தில் வைக்க மாட்டாங்க. ஜெர்மனியோட பேஸ் இல்லை யூரோப்போட ஏதோ ஒரு நேட்டோ பேஸ்ல இருந்தா லான்ச் பண்ணுவாங்க. இதை லான்ச் பண்ணி முடிச்சாங்கன்னா இது அந்த இடத்துல லான்ச் ஆன இடத்துல இருந்து அதோட டார்கெட்டை போய் ரீச் பண்ற வரைக்கும் மேக்சிமம் எடுக்கக்கூடிய நேரம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 13 நிமிஷம் தான். ரஷ்ய தலைநகர மாஸ்கோவை இதை டார்கெட் பண்ணணும்னா ஐரோப்பிய கண்டத்துல ஜெர்மனியே நம்ம இதுல ஒரு எடுத்துக்காட்டா வச்சுப்போம். ஜெர்மனில இருந்து லான்ச் பண்ணாங்கன்னா வெறும் 13 நிமிஷத்துல இதனால ஸ்ட்ரைக்கை கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு கேப்பபிளான ஒரு ஏவுகணை தான். அது மட்டும் இல்லாம இதோட கைடன்ஸ் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் இதுல GPS use பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இனர்ஷியல் நேவிகேஷனை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது கூடவே சேர்த்து ஆஸ்ட்ரோ இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. இது என்னடான்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, அந்த காலத்துல எல்லாம் வானத்தில் நட்சத்திரங்களை பார்த்து இல்லை விடிகாலையில் வெள்ளி பூத்துருச்சு, வெள்ளி முளைச்சிருச்சு, வெடிஞ்சிருச்சு, அந்த மாதிரி சில கான்செப்டை பேசுவாங்க. அதே மாதிரி தான் வானத்தில் சில ஸ்டார்ஸ் ஆனது இந்த இடத்துல இருக்கு. இது இருக்குன்னா நம்மளோட லொகேஷன் இந்த பக்கம் இருக்குன்னு வானவியல் சார்ந்த அந்த நேவிகேஷன் சிஸ்டம் தான் இந்த ஆஸ்ட்ரோ இனர்ஷியல் நேவிகேஷன் சிஸ்டம்ன்றது. ஸ்டார்ஸோட மூவ்மெண்ட்ஸையும் இந்த நட்சத்திரங்கள், வால் நட்சத்திரங்கள், இது எல்லாத்தோட மூவ்மெண்ட்ஸையும் கணக்கு பண்ணி இந்த மிசைலுக்கு ஃபீட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம்னு சொல்லலாம். ஸோ இது ரஷ்யாவை டார்கெட்டாக நெருங்கும் போது ஏறத்தாழ 480 கிலோமீட்டர் தொலைவில் இதோட டெர்மினல் ஃபேஸ் ஆனது ஆரம்பிக்கும். இதோட டெர்மினல் ஃபேஸ் ஆரம்பிச்சு இந்த ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள் எர்த்தோட அட்மாஸ்பியர்ல 90 கிலோமீட்டர்கள் கீழே விழுந்ததுக்கு அப்புறமா இதோட டெர்மினல் ஃபேஸ்ன்றது ஆரம்பிக்கும். இது பூஸ்ட் ஃபேஸ்ல இருக்கப்பவே ரஷ்யாவோட சேட்டலைட்ஸ் இதை கண்டுபிடிச்சிடும். எப்படி நம்ம வந்து நேற்று பார்த்துருப்போம் ஒரு வீடியோவில் ரஷ்யாவோட லாங் ரேஞ்ச் ரேடாரை பற்றி. அந்த பூஸ்ட் ஃபேஸ்ல இருக்கப்பவே ரஷ்யாவோட ரேடர்கள் இதை பிக் பண்ண ஆரம்பிச்சிடும். மிட்கோர்ஸ் ஃபேஸில் இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான ப்ரோக்ராம் ரஷ்யாவில் இப்போ மாஸ்கோவில் மட்டும்தான் இருக்கு. அதை தாண்டி வேற எந்த இடத்துலையும் இவங்க அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட் இல்லை. ஸோ நம்ம இப்போ அதையே எடுத்துக்கிட்டனாலும் இந்த மிட்ஸ்கோர் இன்டர்செப்ஷனுக்கு சிங்கிள் மிசைலை அமெரிக்கா லான்ச் பண்ண போகிறது கிடையாது. சிங்கிள் மிசைலை லான்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ்ன்றது ஆல்மோஸ்ட் முடியும். ஆனால் மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்து அமெரிக்கா இதை லான்ச் பண்ணுறப்போ அந்த இடத்துல இன்டர்செப்ஷன்றது கொஞ்சம் டஃப் ஆகிடும். ஸோ இந்த இடத்துல இது இன்டர்செப்ஷன் நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி நம்ம டெர்மினல் ஸ்டேஜஸை பார்த்து முடிச்சிருவோம். இது டெர்மினல் ஸ்டேஜ்க்குள்ளே இறங்குறப்போ இதோட அதிகபட்ச வேகம்ன்றது மேக்ஸ் 7+ போகும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸ் 7+ன்றது சத்தத்தோட வேகத்தை விட 7 மடங்கு வேகம். இப்படி உள்ள வரப்போ ரஷ்யாவோட எந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பாலையும் S-400 S-500 intercept பண்ண முடியாது. ஏன்னா S-500 பொறுத்த வரைக்கும் கைனெட்டிக் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணி தாட் மாதிரி நேரடியான ஒரு இன்டர்செப்ஷனை நடத்துறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அந்த இடத்துல இருக்கு. ஆனா இதுல இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? என்னதான் நம்ம வந்து ஆக்டிவ் ரேடார் ஹோமிங், அது பேட்ரியாட்டா இருக்கட்டும் இல்லை S-400 S-500 எதுவாக இருந்தாலும் இதோட அதிகபட்ச வேகம்ன்றதே இன்டர்செப்டர் ஏவுகணைகளோட வேகம்ன்றது மேக் 5ல இருந்து 7க்குள்ளதான். அதிகபட்சம் 8 வரைக்கும் இருக்கலாம், அதை தாண்டி போகுது. ஆனா இந்த அளவுக்கு சத்தத்தோட வேகத்தை விட அதிகமா போறப்போ அதனால ஆக்டிவ் ரேடார் ஹோமிங்ன்றதை இந்த இடத்துல பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் உள்ள வரக்கூடிய ஏவுகணையில பிளாஸ்மா ஃபார்ம் ஆகிறதுனால இதோட இன்டர்செப்டர் ஏவுகணையோட அந்த ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் அதுலேயே ரேடார் டிரான்ஸ்ஃபர் இருக்கிறதுனால அதனால அதை சரியா ஜட்ஜ் பண்ண முடியாது. கிரவுண்ட் பேஸ்டு ரேடார்ஸ் கிட்ட இருந்து வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸை அது ப்ராசஸ் பண்ணி அந்த ஏவுகணையை கேட்ச் பண்ணோன்றதுக்குள்ள அந்த ஏவுகணை இதோட பாத்தை விட்டு வேற இடத்துக்கு போய் அதோட இன்டெண்டட் டார்கெட்டை அடிச்சு முடிச்சிடும். ஸோ 99% இதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான அந்த சான்சஸ்ன்றது கிடையாது. ஆனால் அந்த 1% இருக்குன்னு சொன்னல, அது எப்படி? ஆல்ரெடி உக்ரைனும் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க, நாங்கள் கின்சால டவுன் பண்ணியிருக்கோம்னு. கின்சாலுமே ஒரு ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைல் இல்லை hypersonic missile, air launched hypersonic மிசைல்னு சொல்லலாம். அப்போது அது மட்டும் எப்படி பாசிபிள் ஆனது? அந்த மாதிரி ஒரு சினாரியோ நடக்கணும்னா அதுக்கு ரஷ்யாவும் சரி இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நாடோ சரி, பொதுவாக ஒரு தரப்பு என்ன பண்ணணும்? நார்மலாக இந்த மாதிரி ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை பொறுத்த வரைக்கும் அது உள்ளே வரப்போ சிங்கிள் ஏவுகணையாக உள்ளே வராது. அதே மாதிரி இன்டர்செப்டார் ஏவுகணைகளும் இது ஏர்லி வார்னிங் ரேடார் சிஸ்டமில் கேட்ச் பண்ணதுலேருந்து இதில் வந்து ஏவேக்ஸுக்கு ஒரு மெயினான ரோல் இருக்குது. Airborne early warning radar system, பறக்கக்கூடிய அந்த ரேடார் தளங்கள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விமானங்களுக்கு இதில் மேஜரான ஒரு ரோல் இருக்குது. இந்த மாதிரி ஏவுகணை தடுப்பு அமைப்புகளால் இது ட்ராக் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா உள்ள ஒரு 3 ஏவுகணை வருதுன்னு வைங்க, அதுக்கு எதிராக எத்தனை இன்டர்செப்டார் ஏவுகணை ஏவ பண்ணணும்னா அட்லீஸ்ட் நான் சொல்றது 15 ஏவுகணைகளாவது ஏவப்படணும். ஒரு மிசைலுக்கு 5 இன்டர்செப்டார் வீதம் இவங்க ஏவுனா மட்டும்தான் உள்ள வரக்கூடிய அந்த ஏவுகணைகளை, ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஆனது இருக்கும். இது ஆல்ரெடி உக்ரைன் ஒரு டைம் பண்ணதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சினாரியோவை இங்கே ரீக்ரியேட் பண்ணோம்னா 180 டிகிரியில், 360 டிகிரி வேண்டாம், 180 டிகிரியில் உள்ள வரக்கூடிய அந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸுக்கு எதிர் திசையில் இருந்து ரெண்டு திசைகளில் இருந்தும் இவங்க இந்த 5 மிசைல்ஸை இந்த 1:5 ரேஷியோவில் ஃபயர் பண்ணாங்கன்னா அது என்னதான் அதோட பாத்தை மாற்றி போனாலும், என்னதான் அந்த மிசைல் வந்து இவங்களோட டார்கெட் எங்கேஜ்மெண்ட் ரேஞ்சை விட்டு வெளியில் போகணும்னு அவங்க நினச்சாலும் இன்டர்செப்ஷன் பண்ணுறதுக்கான சான்சஸ் அந்த இடத்துல அதிகமாகும். இப்போதைக்கு இது மட்டும்தான் ஒரே வழி. உள்ள வரக்கூடிய ஏவுகணையை விட எதிர் ஏவுகணைகளை அதிகமாக அனுப்பி அதுவும் இருவேறு திசைகள்ல இருந்து அனுப்புறது மட்டும்தான் ப்ராக்டிக்கலி நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் தான் S-400 இல்லை S-500க்கு ஒரு சான்ஸாவது கிடைக்கும் இந்த ஒரு ஏவுகணை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நிறைய பேர் வந்து என்ன திட்ட ஆரம்பிப்பாங்க கமெண்ட்ஸில். காரணம் என்னன்னா, ரஷ்யாவோட S-400 இந்த அளவுக்கு கேப்பபிள், இல்லை அமெரிக்காவோட பேட்ரியட் இந்த அளவுக்கு கேப்பபிள், அதை ஏன் நீ இன்டர்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வீடியோ கீழே அந்த கமெண்ட்ஸ்லாம் வரும். ஆனால் ரியாலிட்டி இதுதான். இன்டர்செப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஹைப்பர்சானிக் ஏவுகணையில் இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு கரண்ட்டாக அதுக்குன்னு சொஃபிஸ்டிகேட்டட் ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் கிடையாது. இருக்கிற டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை வச்சு அது மெனுவர் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டிஸை வச்சு நம்ம இன்டர்செப்ஷனை இந்த இடத்துல ட்ரை பண்ணலாம். அதுலேயும் நான் திரும்பவும் சொல்கிறேன், ஏர் லான்ச்டு பலிஸ்டிக் மிசைலாக சொல்லக்கூடிய கின்சாலும் சரி, இல்லை இந்த ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள்ஸை கூட ஏதாச்சும் ஒரு விதத்தில் இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான அந்த சான்சஸ்ன்றது கூடும். ஆனால் ஏர் பிரீத்திங் இன்ஜின்ஸை கொண்ட இல்லைனா ஸ்கிராம் ஜெட்டை கொண்ட ஹைப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறது நியர்லி ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயம். அது ஆல்மோஸ்ட் ஒரு நடக்காத ஒரு காரியம்னு சொல்லலாம். ஏன்னா அதனால லைவ்ல அதோட பாத்தை மாற்ற முடியும். அது வந்து எப்படி வந்து மெனுவர் பண்ணுது, இல்லை எப்படி வந்து அது மெனுவர் பண்ணுறதுக்கான அந்த பாத்தை உருவாக்குதுன்றதை இன்னைய வரைக்கும் யாராலையும் கெஸ் கூட பண்ண முடியல. இதுதான் ரியாலிட்டி. ஸோ டார்க் ஈகிள் அமெரிக்காவோட ஒரு ஆர்சனலில் இப்போ ரொம்ப ஒரு புதுசான ஒரு ஏவுகணையாக சேர ஆரம்பிச்சிருக்கு. இது அமெரிக்காவுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம். ஆனால் இப்போவும் டெக்னாலஜியில் இந்த ஒரு டெக்னாலஜியில் அவங்க பின்தங்கி தான் இருக்காங்க. இதுவும் ரியாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அண்ட் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிருக்கும், பட் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். டைம் போனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக அது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். சப்போஸ் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ புரியலனா இன்னொரு டைம் ஹெட்செட்டை போட்டுக்கிட்டு ஜஸ்ட் கண்ணை மட்டும் மூடுங்க. கண்ணை மூடிட்டு ஹைப்பர்சானிக் மிசைல் நான் ஒரு 2 கான்செப்டை காமிச்சிருப்பேன்ல, இந்த 3 கான்செப்ட்டும் அதை நான் சொல்கிறப்ப உங்களோட மைண்டில் அதை ஒரு ஜஸ்ட் விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நல்லாயிருக்கும், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.